Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், செவ்வாய்க்கிழமை மே மாதம் பதிமூன்றாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, அதிகமாய் கொடுத்தவன் யார்? இன்றைய தியான வசனம் ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அவனவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். தியானம். ஒரு கிராமத்தின் மறுமலர்ச்சி திட்டத்தின்படி சிறிய வைத்தியசாலை ஒன்றை நிறுவும்படிக்கு அந்த கிராமத்திலே இயங்கி வந்த சனசமூக நிலையத்தினால் நிதி திரட்டும் முயற்சிகள் எடுக்கப்பட்டது. அந்த கிராமத்திலே குடியிருந்த யாவரும் அந்த திட்டத்தை முன்னெடுத்து செல்லும்படிக்கு உதவ முன்வந்தார்கள். அவர்களில் அதிகமாக கொடுக்கும் முதல் பத்து பேரின் பெயர்கள் முறையின்படி அந்த வைத்தியசாலையின் வெளி நோயாளர் மண்டபத்தின் சுவரிலே எழுதப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இது ஒரு நல்ல திட்டம். இதன் வழியாக பெயரும் புகழும் உண்டாகலாம் என்று தீர்மானித்துக் கொண்ட ஒரு சில முதலாளிகள் வரவிருக்கும் வைத்தியசாலையினால் தங்களுக்கு லாபம் ஒன்றும் இல்லை என்று மனக்குழப்பத்தோடு மக்கள் என்ன சொல்வார்கள் என்பதனாலே தங்கள் மாதாந்த வருவாயின் ஒரு சதவீதத்தை நன்கொடையாக கொடுத்தார்கள். வேறு சில வியாபாரிகள் மனமுவந்து தங்கள் மாதாந்த வருவாயில் ஒரு சிறிய தொகையை கொடுத்தார்கள். அவர்கள் கொடுத்த நன்கொடைகள் யாவும் இந்த உலகத்தின் பொருளாதார அளவுகோலின்படி மிக பெரிதான தொகையாக இருந்தது. அந்த கிராமத்தில் கூலி வேலை செய்து நாளாந்தம் கடுமையாக கஷ்டப்பட்டு உழைக்கும் மனிதன் ஒருவன் தனக்கு கிடைத்த கொஞ்ச வருவாயில் பாதியை, அதாவது ஐம்பது வீதத்தை வைத்தியசாலையின் திட்டத்திற்காக வழங்கினான். வைத்தியசாலை திட்டம் முடிவடைந்தது. ஆனால் அந்த எளிமையான வாழ்க்கை வாழும் தாராளமான மனம் படைத்த அந்த மனிதனுடைய பெயர் அதிகமாக கொடுத்தோரின் பெயர் பட்டியலில் இடம்பெறவில்லை. அவனோ அதை குறித்து எந்த கவலையும் கொள்ளவில்லை. ஆனால் தன்னுடைய கிராமத்திற்கு ஒரு வைத்தியசாலை வந்துவிட்டது என்று சந்தோஷப்பட்டான். அருமையான தேவ பிள்ளைகளே, இவர்களில் யார் அதிகமாக கொடுத்தான் என்று அந்த சனசமூக நிலைய அதிகாரிகளிடத்தில் கேட்டால் அவர்களுடைய பதில் எப்படியாக இருக்கும்? அதே கேள்வியை தேவனாகிய கர்த்தரிடம் கேட்டால் அவருடைய பதில் எப்படியாக இருக்கும்? மனிதனோ வெளியான காரியங்களை பார்க்கிறான். ஆனால் தேவனோ மனிதனுடைய இருதயங்களில் என்ன இருக்கிறது என்பதை ஆராய்ந்து அறிகின்றார். ஜெபம் செய்வோம். இருதயங்களை ஆராய்ந்து என் சிந்தைகளை அறிகிற தேவனே, என்னுடைய இருதயமானது உமக்கு முன்பாக உண்மையுள்ளதாக இருக்கும்படி பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் நூற்றி பன்னிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் தொடக்கம் பத்தாம் வசனம் வரை.